அனைவருக்கும் வணக்கம். நான் Arasi Marlin, தூய வளனார் கல்லூரியில் முதுகலை தமிழ் முதலாம் ஆண்டு படிக்கிறேன். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற கதை வந்து பென்ஷன் பணம். இந்த கதை வந்து வனஜான ஒரு ஒரு பெண்மணியை சுற்றி நடக்கிற ஒரு கதை. இந்த கதை எப்படி ஆரம்பிக்குதுன்னா, ஒரு டீ கடை, கமால் பாய் அப்படின்னு ஒருத்தர் வச்சுருக்க டீ கடை. அந்த டீ கடை ஒரு பேருந்து நிலையத்துக்கு பக்கத்தில் இருக்குது. அதனால பேருந்துக்கு போகிறவங்க வர்றவங்க எல்லாருமே வந்து அந்த டீ கடையில் வந்து டீ குடிக்கிறது வழக்கம். அந்த டீ கடையில் டீ வந்து பத்து ரூபா. இதே ஒரு வெளியில் ஒரு பெரிய ஒரு நல்ல கடைக்கு போய் நம்ம டீ குடிக்கணும் அப்படிங்கிறப்போ அங்கே வந்து வரி இதெல்லாம் எல்லாம் போட்டு சராசரியாக இருபத்தி மூணு ரூபா வரைக்கும் வருது. ஒரு டீக்காக இருபத்தி மூணு ரூபா கஷ்டப்படணுமா அப்படின்னு ஒரு கேள்வியோடு இந்த கதையை வந்து இவங்க ஆரம்பிக்கிறாங்க. அந்த டீ கடையிலே வந்து பக்கத்தில் வந்து கமால் பாயோட தம்பி வடை பஜ்ஜி இந்த மாதிரியான சிலதும் வச்சுருக்காரு. அந்த டீ கடைக்கு வர்றவங்க ஒரு டீ குடிச்சிட்டு ஒரு வடையும் ஒரு அப்பமும் சாப்பிட்டு போகிறது வழக்கமாக வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதே டீ கடையில் வந்து ஒரு காலையிலேயே வந்து டீ கடை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே காலையிலேயே வனஜான்னு ஒரு பாட்டி அந்த இடத்துல இருக்காங்க. அவங்க வந்து இடத்த எல்லாத்தையும் சுத்தம் பண்ணி கூட்டி எல்லாத்தையும் அள்ளிட்டு தண்ணி தெளித்து வச்சுட்டு இருப்பாங்க. அந்த டீ கடைக்காரர் வந்து எல்லாம் கடையெல்லாம் போட்டு டீ வச்சுட்டு ஒரு அஞ்சு மணி போல் வனஜா பாட்டிக்கு ஒரு டீ போட்டு கொடுக்குறாரு. வனஜா பாட்டி அந்த டீயை வாங்கி குடிச்சிட்டு கொஞ்சம் நேரம் கழித்து அதே இடத்துல வந்து ரயில்வே கார்டு ஒருத்தர் இருக்கார் கொஞ்சம் தூரத்தில். அவர் வீட்டுக்கு போகிறாங்க வேலை பார்க்க. அங்கே அவங்க மனைவி இருக்காங்க. அவங்க போய் வேலை பார்க்குறதுக்காக போயிட்டு எல்லாத்தையும் அங்கேயும் இதே தான் வீடெல்லாம் கூட்டுறாங்க, எல்லாம் பண்ணுறாங்க. கொஞ்சம் பொறுமையாக தான் பண்ணுறாங்க. அவங்க அந்த ரயில்வே கார்டோட மனைவி லட்சுமி வந்துட்டு பரவாயில்ல, வயசானவங்க தான் பொறுமையாக பண்ணாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு அவங்க வந்து ஒரு வேலை போட்டு கொடுத்துருக்காங்க. அதனால இவங்க போய் எல்லாத்தையும் பொறுமையாக பார்த்துட்ருக்காங்க. பாட்டி அங்கே போய் எல்லாத்தையும் கூட்டி எல்லாம் சுத்தம் பண்ணதுக்கப்புறம் அங்கே இருக்க மக்கும் குப்பை மக்கா குப்பை எல்லாத்தையும் தனித்தனியாக பிரித்து வைக்கிறாங்க. மாநகராட்சியிலேருந்து ஆட்கள் வந்து மக்கும் குப்பை மக்கா குப்பையை அதை பிரிக்காமல் வச்சு நம்ம ஒன்றா வச்சுருந்தோன்னா திட்டுவாங்க, நம்ம எதுக்கு தேவையில்லாமல் திட்டு வாங்கிட்டு நம்மளே பிரித்து வைப்போமே அப்படின்னு சொல்லி அந்த பாட்டி வந்து பிரித்து வைக்கிறாங்க. அது வந்து நம்மளோட பொறுப்புணர்வை வந்து இந்த இடத்துல இந்த கதை வந்து காட்டுது. அதுக்கப்புறம் அந்த லட்சுமி வந்துட்டு அங்கேருந்து வராங்க. ரெண்டு பேரும் ஒரு இடத்துல உட்காந்து பேசுகிறாங்க. லட்சுமியோட கணவர் சண்முகத்தை பற்றியும் குழந்தைங்கள பற்றியும் இதெல்லாம் பேசிகிட்டு இருக்காங்க. குழந்தை சாப்பிட சாப்பிட்டுச்சா ஒழுங்கா அப்படின்னு கேட்குறதும், லட்சுமியோட கணவர் ஒழுங்கா வேலைக்கு போயிட்டாரா, சரியான நேரத்துக்கு போயிட்டாரா, இதெல்லாம் கேட்டு பேசிகிட்டு இருக்காங்க. பேசிகிட்டு இருக்க கொஞ்ச நேரத்தில் லட்சுமி வந்து வீட்டுக்குள்ளே போயிட்டு மூணு இட்லியும் கொஞ்சம் ஒரு காஃபியும் கொஞ்சம் சட்னியும் வச்சு அந்த பாட்டிகிட்ட கொடுக்குறாங்க. கொடுத்துட்டு இந்த மாதிரி நான் குளிக்க போகிறேம்மா, நீங்கள் போ, நீங்கள் வந்து கிளம்புங்க அப்படின்னு சொல்கிறப்ப பாட்டி சொல்கிறாங்க, நான் இந்த மாதிரி பேங்க்குக்கு பென்ஷன் பணம் வாங்குறதுக்காக போகணும் அப்படின்னு சொல்கிறப்ப, நீங்கள் என்னம்மா ஒரு வாரமாக அலைஞ்சிட்டு இருக்கீங்களே, இன்னுமா பென்ஷன் பணம் வாங்கலை அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாம்மா, இந்த மாதிரி ஒரு வாரமாக கொஞ்சம் அலைஞ்சிட்ருக்கேன், அதுதான் பென்ஷன் பணம் வர்றதுக்கு லேட் ஆகுது அப்படின்னு சொல்கிறாங்க.
அதுக்கப்புறம் லட்சுமியும் குளிக்க போயிடுறாங்க. பாட்டியும் சாப்பிட்டு எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு கதவெல்லாம் சாத்திட்டு கிளம்பிடுறாங்க. அவங்க நேராக பேங்க்குக்கு போகும்போது அங்கே பார்த்தா காசாளர் திருப்பி புது ஆளாக இருக்காங்க. என்னடா ஒவ்வொரு தடவை வரும்போதும் ஒவ்வொரு தடவையும் கேஷியரை மாற்றிக்கிட்டே இருக்காங்களே அப்படின்னு சொல்லி பாட்டி குழம்பி போய் உட்காந்துருக்காங்க. அங்கே உட்காந்துருக்கும் போதே சரி யாராவது வந்து உதவி பண்ண மாட்டாங்களா அப்படின்னு உட்காந்துருப்போம். அங்கே ஒரு இளைஞர் வராங்க. அந்த இளைஞன் வந்துட்டு என்ன பாட்டி என்ன பிரச்சனை என்ன வேணும் அப்படின்னு சொல்லி கேட்குறப்போ அவங்க சொல்கிறாங்க, அவங்க ஒரே சந்தோஷம், நம்ம உதவி பண்ண ஒருத்தர் வந்துட்டாரே அப்படின்னு சொல்லி. அவங்க வந்து அதை எல்லாத்தையும் எடுத்து கொடுக்குறாங்க. அந்த பாஸ்புக்கு எல்லாத்தையும் எடுத்து கொடுத்து இந்த மாதிரி பென்ஷன் பணம் ஆயிரம் ரூபாய் எடுக்கணும்ப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. அவரும் உடனே அங்கே சலான் எழுதி கொடுத்து அந்த ரசீதெல்லாம் எழுதி வாங்கிட்டு இதை போய் கொடுங்க, அவங்க பென்ஷன் பணம் கொடுத்துருவாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இவங்க உடனே வேக வேகமாக போகிறாங்க. அங்கே போய் லைனில் நின்று தான் போகிறாங்க. போய் பார்த்தா அங்கே வந்து பென்ஷன் பணம் வந்து ஆயிரம் ரூபா கிடையாதுமா, உங்களுக்கு அறநூற்றம்பது ரூபா தான் வரும், நீங்கள் அறநூற்றம்பது ரூபா எழுதி கொடுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த பாட்டிக்கு வந்து என்னன்னு தெரியல. ஐயோ என்னடா அறநூற்றம்பது ரூபா தானா அப்படின்னு சொல்லிட்டு அதுக்குள்ளே குறைச்சிட்டாங்களா அப்படின்னு சொல்லி அவங்க வந்து ஆதங்கப்பட்டு கத்துறாங்க. அப்படி கத்தும்போது சொல்கிறாங்க, இல்லைம்மா அங்கே வந்து குறைக்கல, நீங்கள் வந்து மினிமம் பேலன்ஸ் மெயின்டைன் பண்ணணும், மினிமம் பேலன்ஸ் மெயின்டைன் பண்ணாதனால உங்களுக்கு வந்து முந்நூற்றம்பது ரூபா ஃபைன் போட்டாங்க, மினிமம் பேலன்ஸுங்கிறது மூவாயிரரூவா, அந்த மூவாயிரரூவா வந்து உங்கள் அக்கௌண்ட்டில் எப்போவுமே இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இவங்க வந்து இவங்களுக்கு அதெல்லாம் எதுவுமே தெரியாது. ஒரு சாதாரண பெண்மணிங்கிறப்போ, அதுவும் வயசானவங்க, நான் எப்படி நான் என்ன பண்ணுவேன், நான் வந்து இந்த காசை வச்சு தான் சாப்பாடுக்கு பார்க்கணும், என் க வா வீட்டு வாடகை கொடுக்கணும், எல்லாமே நான் இந்த காசை வச்சு தானே பண்ணணும், நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி அழுகுறாங்க. அதே மாதிரி இதுவரை இந்த போஸ்ட்மேன் வந்து காசு கொடுத்துட்டு இருந்தப்போ கூட எனக்கு எந்த பிரச்சனையுமே இல்லை, நீங்கள் எல்லாத்தையும் டிஜிட்டல் ஆக்குறீங்கன்னு சொல்லிட்டு எனக்கு இப்படி பிரச்சனையாக போகுது அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லும்போது அதுக்கு அங்கே இருக்கவர் சொல்கிறாரு, அதெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லைம்மா, நீங்கள் வந்து பேங்க் அக்கௌண்ட் ஆரம்பிக்கும் போதே நீங்கள் வந்து சேவிங் பேங்க் அக்கௌண்ட் ஆரம்பிச்சிருப்பீங்க, சேமிப்பு கணக்கை நீங்கள் ஆரம்பிச்சிருப்பீங்க, ஆனால் நீங்கள் வந்து நீங்கள் வந்து ஓஏபி அக்கௌண்ட் ஆரம்பிச்சிருக்கணும், அதாவது ஓல்டு ஏஜ் பென்ஷன் அக்கௌண்ட் அப்படின்னு வயசானவங்களுக்கு பென்ஷன் வர்றதுக்காக தனி அக்கௌண்ட் இருக்குது, அந்த அக்கௌண்ட்டு நீங்கள் ஆரம்பிச்சிருக்கணும். அதை ஆரம்பிச்சிருந்தா இந்த உங்களுக்கு வந்து இந்த ஃபைனெல்லாம் போட்டிருக்க மாட்டாங்க. அதே மாதிரி இது மாதிரி இன்னும் நிறைய இருக்குது. மாணவர்களுக்கு வந்து சில அக்கௌண்ட் ஆரம்பிக்கலாம், ஜீரோ பேலன்ஸ் அக்கௌண்ட்டுக்கு சில இது ஆரம்பிக்கலாம், இந்த மாதிரி நிறைய உங்களுக்கு வந்து விலக்கு இருக்குமா அப்படின்னு சொல்கிறப்போ அங்கே நிற்கிற ஒரு அரசு அதிகாரி வந்துட்டு இதெல்லாம் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. அப்படி அப்போ சொல்கிறாங்க, வயசு இப்போ நல்லா படித்த உங்களுக்கே தெரியல, வயசான அம்மா அவங்களுக்கு எப்படி தெரியும் அப்படின்னு சொல்லி சொல்கிறப்ப இவங்க உடனே அழுக ஆரம்பிச்சிடுறாங்க. எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரில, எனக்கு எதுவும் மாற்றவும் தெரியாது, யாரும் மாற்றி கொடுக்கவும் யாரும் இல்லை அப்படின்னு சொல்கிறப்ப அவரே வந்து நான் மாற்றி கொடுக்குறேம்மா அப்படின்னு சொல்லிட்டு மாற்றி கொடுத்துட்டு அந்த ஆயிரம் ரூபாயை அவங்க கையில் கொடுக்குறாங்க. அந்த பாட்டி முனகிட்டே போயிடுறாங்க. ஆயிரம் ரூபா கிடச்சிருச்சு, ஆனால் இவ்வளோ இது பண்ணிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு முனகிட்டே போயிடுறாங்க.
அப்போ இதுக்கு வந்து கடைசியாக இந்த கதையை அவங்க முடிக்கிறப்ப எப்படி முடிக்கிறாங்கன்னா, ஒரு பாட்டியோட மஞ்சப்பையிலேருந்து வரி வரிங்கிற பேரில் பணத்தை திருடுறது தான் உங்களோட டிஜிட்டல் இந்தியாவா அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வியோட முடிக்கிறாங்க. இது வந்து சமூகத்தை வந்து ஒரு பெரிய கேள்விக்குள்ளாக்குற ஒரு கேள்வி தான். ஏன்னா ஒரு பேங்க்குக்குன்னு நம்ம போனோம்னா அந்த நாள் ஃபுல்லாக அந்த பேங்க்கில் கழிக்கிற மாதிரி இருக்கும். கடைசி வரைக்கும் அந்த பாட்டிக்கு மினிமம் பேலன்ஸ்னால் என்னென்னு புரிய வைக்கவே முடியல. ஏன்னா அவங்க இருந்த காலகட்டமும் சரி, அவங்களோட பழக்க வழக்கங்கள் எல்லாமே வேறு. அவங்களுக்கு ஒன்று அது பொறுமையாக சொல்லித்தரணும். இங்கே பொறுமையாக சொல்லித்தரதுக்கும் எந்த பேங்க் அதிகாரிகளும் தயாராக இல்லை. ஒரு அரசு ஒரு அலட்சியம் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. இந்த அலட்சியத்தையும் இந் இதனால கஷ்டப்படுற மக்களோட பிரச்சனைகளையும் இந்த கதை வந்து விவரிக்குது.